மஹிந்த ராஜபக்ச, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பு 7 விஜயராம மாவட்டத்தில் இருக்கிற வீட்டில இருந்து இன்னைக்கு வெளியேறி ஹம்பாந்தோட்டைக்கு தங்கால கால்டன் இல்லத்துக்கு போகிற சந்தர்ப்பத்தில் ஊடகங்கள் ஒரு சில கேள்விகளை கேட்ட நேரம் அவர் ஒரு விஷயத்தை வந்து பதிவு செய்கிறார். போக சொன்னாங்க, அதனால நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம், வீட்டில இருந்து வெளியேறி இருக்கிறோம்ன்றது மஹிந்த ராஜபக்ச சொல்லியிருக்கிற ஒரு விஷயம். போக சொன்னாங்க, அதனால போறோம்ன்றதை வந்து மஹிந்த ராஜபக்ச சொல்லியிருக்க வேண்டிய நாள் இது கிடையாது. ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு இந்த அரசாங்கம் எதை செய்யும், எப்படியான வாக்குறுதி கொடுக்கப்பட்டது, எப்படி எதிர்வரும் நாட்களில் வந்து எப்படியான மாற்றம் நடக்கும் என்றது ஒரு பழைய அரசியல்வாதி என்ற அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு நல்லாவே தெரியும். ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு போயிருக்க முடியும். அதுக்கு பிறகு அரசியல் மேடைகள்லையும் கூட ஜனாதிபதி தேர்தல் முடியுது, பாராளுமன்ற தேர்தல் நடக்கிற அந்த காலகட்டத்திலையும் அரசியல் மேடைகள் அதிகம் பேசப்பட்ட ஒரு விஷயம் அரசியல்வாதிகளுக்கான சிறப்புரிமைகள், வரப்பிரசாதங்கள் என்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய பெயர் நேரடியாகவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவாலையும் குறிப்பிடப்பட்டிருந்தது. அங்கிருந்து எப்படியாவது வெளியேறுங்க என்று சொல்லி நேரடியான ஒரு கோரிக்கை வந்து இல்லாட்டி ஒரு அறிவிப்பும் வந்து வெளியிடப்பட்டிருந்தது. அந்த நேரத்தில் போக சொன்னாங்க, நாங்கள் போறோம் என்ற மாதிரி மஹிந்த ராஜபக்ச வெளியேறி இருக்க முடியும். பாராளுமன்றத்தில் ஒரு சட்டம் கொண்டு வந்து நீதிமன்றத்தினுடைய பொருட்கோடல் கேட்கப்பட்டு அங்கேயும் நேரம் செலவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தினுடைய பொருட்கோடல் சபாநாயகருக்கு அனுப்பி வைக்கப்பட்டு பாராளுமன்றத்தில் ஒரு விவாதம் நடத்தப்பட்டு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு சட்டமாக நிறைவேற்றப்பட்டு அதுக்கு முதல் அது அமைச்சரவையில் நிறைவேற்றப்பட்டு இதெல்லாம் நடந்து கழுத்தை பிடிச்சு வெளியில இழுத்து வரும் வரைக்கும் இருந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சட்டம் கொண்டு வரப்பட்டதுக்கு பிறகு வேற எதுவுமே செய்ய முடியாம போக வேண்டிய நிலையிலிருந்து வெளியேறி போட்டு இப்ப கடைசியில சொல்றாரு, போக சொன்னாங்க நாங்க போறோம்னு சொல்லி. நாமல் ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்சவினுடைய மகன் அன்னைக்கு சொல்லியிருக்கிறார், எந்த இடத்துல இருந்து என்னுடைய அப்பா அரசியல் ஆரம்பிச்சாரோ அந்த இடத்துக்கு திரும்பவும் போயிருக்கிறார், இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுன்ற மாதிரி நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கிறார். பொதுவா ஒரு மானம் ரோஷம் இருக்கிற யாருக்காவது அப்பா சம்பந்தமா ஏதாவது கதைக்கிற நேரத்தில் நாங்கள் சொல்லுவோம், உன்னுடைய வீடு வசதி எதுவுமே எனக்கு தேவை கிடையாது, நான் கூட்டி போய் என்னால் பார்க்க முடியும்னு சொல்லி தான் பொதுவாக யாராக இருந்தாலும் சொல்லுவாங்க. நாமல் ராஜபக்ச வந்து அதை செய்திருப்பாரா இருந்தால் அவருடைய அரசியலை வந்து இன்னும் ஒரு படி மேலே வந்து சிங்கள மக்களால் கொண்டாடப்படுற ஒரு நபராக மாறி இருப்பார். இப்போ கடைசியில் அவரும் எல்லாம் நடந்து சட்டம் நிறைவேற்றப்படும் வரைக்கும் இருந்து இப்போ வந்து அழுது புலம்புறதை நாங்கள் பார்க்குறோம். இன்னைக்கு விஜயராம இல்லத்திலிருந்து மஹிந்த ராஜபக்ச வெளியேறி கால்டன் ஹம்பாந்தோட்டையில் இருக்கிற தங்காலையில் இருக்கிற கால்டன் இல்லத்துக்கு போகிற சந்தர்ப்பத்தில் பெரும்பாலான ஊடக நிறுவனங்கள் கிட்டத்தட்ட ஒரு இதை வந்து சொல்றதுக்கு நான் விரும்பல, நான் பார்க்குற நேரத்தில் இந்த காட்சி அப்படிதான் இருந்தது. ஒரு செத்த வீட்டுக்கு மரண நிகழ்வுக்கு போற மாதிரியான ஊடக கண்காட்சின்னு சொல்லியும் சொல்ல முடியும். அதிகமான அரசியல்வாதிகளை வந்து நலன் விசாரிக்கிறது, மஹிந்த ராஜபக்சவை வழி அனுப்பி வைக்கிறதுன்ற மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வரப்படுது. அந்த சட்டம் எல்லாருக்கும் பொதுவானது. அந்த சட்டத்துக்கு அமைய அங்கிருந்து வெளியேறணுமா இருந்தால் படம் காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ மைத்ரிபால சிறிசேன தன்னுடைய வீட்டிலிருந்து வெளியேறி இருக்கிறார்ன்ற செய்தி இன்றைக்கு காலையில் வெளிவந்திருந்தது. சந்திரிகா அம்மையார் வெளியேறி இருக்கிறார், இல்லாட்டி வெளியேறுவார் இன்றைக்கு நாளைக்குன்ற மாதிரியான செய்திகள் வெளிவந்திருந்தது. அதை பற்றியெல்லாம் பெருசா எதுவுமே பேசப்படலை. மஹிந்த ராஜபக்ச இந்த வீட்டில இருந்து வெளியேற போறாருன்றதை கேள்விப்பட்டதுமே எல்லா அரசியல்வாதிகளும் இதுக்கு முதல்ல நீதிமன்ற வழக்கு விசாரணைகள் எதிர்நோக்கி இருக்கிற, ஊழல் மோசடி குற்றச்சாட்டுகள் எதிர்நோக்கி இருக்கிற பெரும்பாலான அரசியல்வாதிகள் நலன் விசாரிக்கிறதுக்குன்னு சொல்லி மஹிந்த ராஜபக்சவினுடைய வீட்டுக்கு, அவருடைய வீட்டுக்கு கிடையாது, அவர் தங்கியிருந்த விஜயராம மாவட்டத்தில் இருந்த வீட்டுக்கு போய் ஒரு பெரிய ஊடக கண்காட்சியை இன்னைக்கு காட்டியிருந்ததை பார்க்க முடிஞ்சுது. அங்கிருந்து வெளியேறும் போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சொல்றார், அரசாங்கத்தினுடைய பார்வையில வந்து அரசாங்கத்தினுடைய பக்கம் இருந்து பார்க்கிற நேரத்தில் இது நியாயமானதான், அவங்க செஞ்சிருக்கிறது சரியானதான். ஆனா எங்கட பக்கம் இருந்து பார்க்கிற நேரத்தில் இது வந்து அநீதியான ஒரு விஷயம்ன்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகு அங்கிருந்து கால்டன் இல்லம் நோக்கி அவருடைய வாகன தொடரணி அப்படியே பயணம் செய்து அங்க போயிருந்தது. அங்க இருக்கிற அவருடைய மாவட்டம் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கும். 2015ஆம் ஆண்டு தேர்தலில் தோல்வி அடைஞ்சதுக்கு பிறகும் கூட ஜன்னலை தொங்கிக் கொண்டிருந்து அங்க இருக்கிற மக்களுக்கு அவர் உரையாற்றி இருந்தார். அது அவருடைய அரசியலினுடைய அடுத்த பரிணாமத்துக்கான முதல் கட்டமாக கூட மாறி இருந்தது. இப்ப வெளியேறி கால்டன் இல்லத்துக்கு திரும்ப அவர் போயிருக்கிறதுன்றதும் அதே மாதிரியான ஒரு மாற்றத்துக்கான ஆரம்ப புள்ளியா இருக்குமா இல்லையான்றதை இப்போதைக்கு சொல்ல முடியாது. நாங்க பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கு. அங்க போனதுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கொடுக்கப்பட்டிருந்தது. அங்கிருந்த மக்கள் இல்லாட்டி மக்கள் அரசியல்வாதிகளால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு சில நபர்களான்னு சொல்லி தெரியாது, எங்களுடைய மன்னருக்கு அரசருக்கு ஜெயவேவா வெற்றி கிட்டட்டும் என்ற மாதிரியான ஒரு கோஷம் எழுப்பப்பட்டிருந்ததையும் இன்றைக்கு ஊடகங்கள்ல பார்க்க முடிஞ்சுது. மஹிந்த ராஜபக்ச இங்கிருந்து வெளியேறி இப்ப கால்டன் இல்லத்துக்கு போயிருக்கிறது, சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, இதெல்லாம் உள்நாட்டோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் சொன்னாலும் கூட ராஜதந்திர தொடர்புகள் இல்லாட்டி பூகோள அரசியல் எப்படி இதுல சம்பந்தப்படுதுன்றதையும் இன்றைக்கு நாங்க பார்த்திருந்தோம். சீன தூதுவர் ஓடி போய் விஜயராம மாவட்டத்தில் இருக்கிற அந்த இல்லத்துக்கு மஹிந்த ராஜபக்ச அங்கிருந்து வெளியேறி போறதுக்கு முதல்ல அரசியல்வாதிகளோடையும் மற்ற அரசியல்வாதிகளோடையும் மஹிந்த ராஜபக்சவோடையும் ஒரு சிநேகபூர்வ சந்திப்பு கலந்துரையாடல்ல ஈடுபட்டிருக்கிறார். சீன தூதுவர் ஓடி போறார். ஆனா கொழும்புல இருக்கிற இலங்கையில இருக்கிற இந்திய உயர்ஸ்தானிகர் வழமை அந்த மாதிரியான ஒரு நெருக்கடிகள் ஏற்பட்ட சந்தர்ப்பங்கள்ல மஹிந்த ராஜபக்ச இல்லாட்டி மற்ற அரசியல்வாதிகளையும் சந்திக்கிறது வழமையானது. ஆனா இந்திய தூதுவர் அந்த இடத்துக்கு, இந்திய உயர்ஸ்தானிகர் அந்த இடத்துக்கு போன மாதிரி எந்த விதமான செய்திகளும் கிடையாது. அந்த மாதிரி அமெரிக்க தூதுவரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை அடிக்கடி சந்திக்கிறதும் வழமையானது. ஆனா இந்த சந்தர்ப்பத்தில் அமெரிக்க தூதுவரும் அங்க போகவே இல்லை. சீன தூதுவர் மட்டும் அந்த இடத்துக்கு போய் மஹிந்த ராஜபக்சவோட ஒரு சிநேகபூர்வ சந்திப்புல ஈடுபட்டிருக்கிறார். இது சீனா இப்ப இருக்கிற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அரசாங்கத்துக்கு மறைமுகமா சொல்ற ஒரு செய்தியா கூட இருக்க முடியும். இல்லாட்டி தங்களுக்கு இடையில் இருக்கிற அந்த நட்பு ராஜபக்ச ஆட்சி காலகட்டத்தில் தான் சீனாவுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருந்தது. அதை வெளிப்படுத்துற ஒரு சந்திப்பா கூட இதை நாங்க பார்க்க முடியும். இன்னும் ஒரு பக்கம் இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் அங்க போய் அந்த ஊடகங்களுக்கு வாய்ஸ் கார்டு கொடுக்கிற சந்தர்ப்பத்துல, தேரர்கள் போற சந்தர்ப்பத்துல ஒரு தேரர் சொல்லியிருந்தார், நேபாளத்துல நடந்தது, ஒரு அரசியல்வாதி சொல்லியிருந்தார், நேபாளத்துல அன்னைக்கு நடந்திருக்கிறது, நாளைக்கு அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் நடக்க முடியும் என்ற மாதிரி. இன்னும் ஒரு அரசியல்வாதி சொல்லியிருந்தார், ஒரு சிங்கம்ன்றது காட்டுக்குள்ள இருந்தாலும் சிங்கம் தான், அது நகரத்தில் இருந்தாலும் சிங்கம் தான் என்ற மாதிரி, லயன் is always line என்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து ஒரு அரசியல்வாதி சொல்லியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. காட்டுக்குள்ள இருந்தாலும் சிங்கம் தான், நகரத்தில் இருந்தாலும் சிங்கம் தான். ஆனா நகரத்தில் இருக்கிற சிங்கம்னு சொன்னா அது பெரும்பாலும் ஜூல தான் இருக்கும், ஒரு கண்காட்சிக்காக மக்கள் வந்து பார்த்து போற மாதிரி இருக்கும். இன்றைக்கு சரி, அதை நாங்க விடுவோம். இந்த அரசியல்வாதிகளோட கருத்துக்கள் எந்த மாதிரி இருந்தது? வழமையா முன் வைக்கப்படுற அதே குற்றச்சாட்டு, புலம்பெயர் மக்களை திருப்திப்படுத்துறதுக்கான ஒரு விஷயம் என்ற மாதிரியான பல விஷயங்கள் பேசப்பட்டிருந்தது. எங்களுடைய அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு இன்னும் ராஜபக்சர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை இருக்கு. எங்களுடைய அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு இதே வீட்டை இப்ப இருக்கிற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவருடைய ஓய்வு காலத்துக்கு வந்து அமைதியா இருக்கிறதுக்காக நாங்க கொடுப்போம் எங்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் என்ற மாதிரியும் ஒரு அரசியல்வாதி சொல்லியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இப்ப முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய சலுகைகள், சிறப்புரிமைகள் நீக்கப்பட்டிருக்கிற விஷயம் வந்து இலங்கையை பொறுத்த வரைக்கும் வரவேற்கப்பட வேண்டியது. ஆனா ஒரு நாட்டினுடைய அரச தலைவர் சொல்லி வரும்போது அந்த அரச தலைவருக்கான கொடுக்கப்பட வேண்டிய மரியாதை கொடுக்கப்படணும் என்ற மாதிரி நாங்க யோசிக்கிற நேரத்துல இலங்கையை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எல்லாம் யோசிக்க முடியாது. சரி, ஒரு முன்னாள் ஜனாதிபதியா இருந்தவர் இல்லாட்டி ஒரு அரச தலைவராக இருந்தவர், அவருக்கான மரியாதை கொடுக்கப்படணும். சரி, உங்களுக்கு வீடு இல்லையா, எனக்கு வாழ்றதுக்கு வீடே கிடையாது, எனக்கு ஒரு வசதியான வீடு, ஓரளவுக்கு வசதியான வீட்டை கொடுக்க முடியும். ஆனா இந்த அளவுக்கு பெரிய மாளிகைகள், அதுலயும் நாங்க இருந்தா அந்த நடிச்சா ஹீரோவா தான் நடிப்போம்ன்ற மாதிரி இருந்தா எங்களுக்கு வீடு தர்றதா இருந்தா கொழும்பு 7ல மட்டும்தான் தாங்கன்னு சொல்லி கேட்கிற அளவுக்கு அரசியல்வாதிகள் இருப்பாங்களா இருந்தா அதை வந்து எந்த விதத்திலையும் நியாயப்படுத்த முடியாது. அரசியல்வாதிகளுக்கு, முன்னாள் அரசு தலைவர்களுக்கு ஒரு மரியாதை இருக்கணும். அது வெளிநாடுகள்ல, சர்வதேச நாடுகள்ல எல்லா இடங்கள்லையும் இருந்து கொண்டுதான் இருக்கு. ஆனா இலங்கை மாதிரியான ஒரு குட்டி நாட்டுல, சின்ன நாட்டுல இந்த மாதிரி கோடிக்கணக்கில் செலவு செய்யறது, அடுக்குமாடி வீடுகளை கொடுக்கிறது, பிரம்மாண்டமான மாளிகைகளை கொடுக்கிறது, இதை வந்து கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. வீடு கிடையாது, எனக்கு வாழ்றதுக்கு ஒரு இடம் தேவைன்னு சொன்னா எங்கேயாவது அமைதியான இடத்துல ஒரு சின்ன வீட்டை அரசாங்கம் கொடுக்க முடியும். அதை யாரும் எதிர்க்க போறது கிடையாது. ஆனா வாழ்ந்தா நாங்க கொழும்பு 7ல தான் வாழ்வோம், எங்களுக்கு கோடிக்கணக்கில் செலவு செய்யணும், நாங்கள் எல்லாம் அரச பரம்பரையை சேர்ந்தவர்கள் என்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடு மாற்றப்படணும். அதுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிற இந்த சட்டம் வரவேற்கப்பட வேண்டியது. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பாதுகாப்பு சம்பந்தமாகவும் இன்றைக்கு அதிகம் பேசப்படுது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படணும். அது எங்களுக்கு எதிரானவராக இருக்க முடியும், நாங்க விரும்புற ஒரு நபராவோ இல்லாட்டி வெறுக்கிற ஒரு நபராக இருந்தாலும் ஒரு நாட்டினுடைய அரச தலைவராக இருந்தவருக்கு அவருக்கு வந்து எந்த விதத்துல எப்படி ஆபத்து வரும், அவரை சுற்றி இருக்கிறவர்களே இன்றைக்கு சொல்ற கதையை பார்க்கிற நேரத்தில் அவருக்கு ஏதாவது நடந்தா நீங்க தான் பொறுப்புன்றதை சொல்றதை பார்க்கிற நேரத்தில் நாளைக்கு ஆட்சி மாற்றத்துக்காக நீங்களே ஏதாவது செய்வீங்களான்ற மாதிரியான ஒரு சந்தேகம் கூட நமக்கு ஏற்படுது. அப்படியான விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய நபர்கள் தான் இவங்க எல்லாருமே. இப்ப பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனைகளையும் முன்வைக்கிறாங்க. இந்த நாட்டை வந்து எத்தனை தடவை இதே தரப்பு ஆட்சி செய்திருக்கு. முன்னாள் ஜனாதிபதிகளோட காலகட்டத்தில் தான் ஆட்சி செய்யப்பட்டிருக்கு. மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா அம்மையார், நீங்க எல்லாருமே இந்த நாட்டை ஒரு பாதுகாப்பான நாடா உருவாக்கி இருந்தா பாதுகாப்பு சம்பந்தமா அலட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. இன்றைக்கு வெளிநாடுகள்ல வந்து முன்னாள் அரசு தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் சாதாரண சூப்பர் மார்க்கெட்டுக்கு நடந்து போய் தங்களுக்கு தேவையான பொருட்களை தாங்களே வாங்கி கொண்டிருக்கிறாங்க. அப்படி பாதுகாப்பான ஒரு நாடா இலங்கையை நீங்க உருவாக்கி இருப்பீங்களா இருந்தா இந்த மாதிரி பாதுகாப்பு சம்பந்தமா அலட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. இப்ப பிளவிட்டு இருக்கிறது நீங்க தான், அதையும் இங்கே கவனிக்க வேண்டி இருக்கு. இப்போ சட்டம் நிறைவேறி இருக்கு. எதிர்பார்த்த மாதிரி மஹிந்த ராஜபக்ச இங்கே விஜயராம இல்லத்திலிருந்து வெளியேறி கால்டன் இல்லத்துக்கு போயிருக்கிறார். ஆனா அரசியலிருந்து நான் ஓய்வு பெற போறது கிடையாது, அரசியல் தொடரும் என்ற கருத்தையும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சொல்லியிருக்கிறதையும் பார்க்க முடியுது. தேரர்களை சுற்றி இந்த அரசியல், இலங்கையினுடைய அரசியல் என்றது கட்டமைக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கும் ஒரு தேரர் சொல்லியிருந்தார், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செய்திருக்கிற முதலாவது பிழையா இதை நான் பார்க்கிறேன் என்ற மாதிரியான ஒரு கருத்தையும் அவர் சொல்லியிருந்தார். இன்றைக்கு நடந்திருக்கிற சம்பவம்ன்றது இந்த சிறப்புரிமைகள் சலுகைகள் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிற ஒரு நாள் என்றதையும் தாண்டி ராஜபக்சக்களினுடைய மீள் வருகைக்கான, மீள் வருகை கிடையாது, மீள் வருகைக்கான ஒரு ஆரம்ப புள்ளியா என்ற சந்தேகத்தோட இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.